Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி உடனடியாக செய்யக்கூடிய கேழ்வரகு மாவு ஆப்பம். இது எட்டு ஆப்பத்துக்கு வரும். இந்த அளவில் நம்ம செய்தால் பாருங்கள், நம்ம ஊறப்படணும்னு அவசியம் இல்லை. கேழ்வரகு மாவும் இட்லி மாவும் இருந்தாலே போதும். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். நான் ஒரு கப்பு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் இதை போட்டுருங்க. இந்த கப்பில் தான் நம்ம அளந்து எடுக்கணும். பாருங்கள், இப்போ அரை கப்பு இட்லி மாவு. இட்லி மாவு இல்லைன்னா தோசை மாவு, தோசை மாவு இல்லைன்னா ஆப்பம் மாவு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ கால் கப்பு துருவுன தேங்காய். பாருங்கள், இப்போ நான் ஒரு கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி எடுக்கணும். ஒரேடியாக நீங்கள் தண்ணியை விட்டுறாதுங்க. இன்னும் அரை கப்பு விடுங்க. முக்கால் கப்பு விட்டுருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு அரைச்சி எடுங்க. இந்த தேங்காயெல்லாம் நல்லா அரைப்பட்டு வரணும். இதை போட்டுட்டு அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைப்பட்டுட்டு தேங்காயெல்லாம் கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கவே கூடாது, நல்லா நைஸாக இருக்கணும். அப்போ தான் ஆப்பம் பஞ்சு போல் வரும். பாருங்கள், இது எவ்வளோ நைஸாக இருக்குல்ல, இப்படி நல்லா நைஸாக இருக்கணும். இதை இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். ஊற்றியாச்சு. இப்போ மீதி கால் கப்பு தண்ணி இருந்தில்ல, அந்த தண்ணியும் மிக்சி ஜாரை விட்டு அலசி நம்ம அதில் விட்டுடலாம். அரை டீஸ்பூன் உப்பு. மாவு குறைவு, அதனால் நீங்கள் பார்த்து போட்டுடுங்க. உப்பு போட்டு நல்லா கலந்து வச்சுருங்க. இந்த மாவில் எட்டு ஆப்பம் வரும். ரெண்டு பேர்த்துக்கு தாராளம் போதும். இதை மூடி வச்சுருங்க. மூடி வச்சு அடுத்த நாள் காலையில் பார்ப்போம். நல்லா புளிச்சு வரட்டு. பாருங்கள், நல்லா பஞ்சு போல் இருக்குது. நம்ம குறைச்சி தான் மாவு அரைச்சி வச்சுருக்கோம். பாருங்கள், எவ்வளோ பஞ்சு போல் இருக்குது ஆப்பம். நல்லா நுரைச்சி வந்த போல் வந்திருக்கு இந்த மாவு. நல்லா பஞ்சு போல் இருக்கும். இப்படி அதிகமாக உங்களுக்கு புளிச்சு வரல அப்படின்னா கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டுடுங்க. இல்லைன்னா கூட கொஞ்சம் நேரம் புளிக்க வச்சுக்கலாம். இப்போ ஆப்ப சட்டி சூடான உடனே ஆப்ப மாவாக விட்டு எடுத்துருங்க. இது கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். அப்படின்னா தான் நல்லா வெந்து வரும். ரொம்ப தண்ணியாட்டு ஆயிடக்கூடாது. பாருங்கள், எவ்வளோ பஞ்சு போல் இருக்குன்னு பாருங்கள். நல்லா தோரம் விழுந்து பஞ்சு போல் இருக்குது. கையில் ஒட்டாமல் வரணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். நல்லா வேக வச்சு எடுக்கணும். சிறுதானியங்களில் நம்ம செய்யக்கூடிய உணவுகளெல்லாம் நல்லா வெந்து வரணும். அப்படின்னா தான் நல்லது. பாருங்கள், இப்போ அடுத்தது இப்படியே சுற்றி விடுங்க. ரொம்ப தண்ணி போல் இருக்க வேண்டாம், பார்த்துடுங்க. அப்படின்னா தான் இது நல்லா வெந்து வரும். தண்ணி போல் இருந்தேன்னா வேகாது பளிச்சுன்னு.
நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிறிஸ்பியாக ஆனாலும் பரவாயில்லன்னு நல்லா வேக வச்சு எடுக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் இன்னும் ஒன்று சுட்டு காணிக்கேன். கரையில் மட்டும் அப்படி விரித்து விட்டால் போதும், நடுவில் இருக்கும். நம்ம சுற்றி விடணும்னு தேவையில்லை. பாருங்கள், மூடி வச்சுருங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி விட்டது இதையும் எடுத்துருவோம். இவ்வளோ பஞ்சு போல் இருக்குது. நம்ம சீக்கிரமாக அரைச்சி வச்சிடலாம். நம்ம ஊற வச்சோன்னே அவசியமே இல்லை. பாருங்கள், பஞ்சு போல் ஆப்பம். எட்டு அப்பத்துக்கு வந்து ரெண்டு பேர்த்துக்கு தாராளம் போதும். பாருங்கள், எட்டு அப்பம் இருக்குது. நான் இது கூட சட்னி எதுவும் செய்யலை, சிக்கன் சால்னா இருந்து அதனால் அதை வச்சு பரிமாறிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சிக்கன் கூட சாப்பிட்றதுக்கு. பாருங்கள் எவ்வளோ பஞ்சு போல் இருக்குது. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். உடனடியாக நம்ம செய்யக்கூடிய கேழ்வரகு மாவு ஆப்பம் இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.